பட்டீஸ்வரம் என்றாலே அங்குள்ள துர்க்கை அம்மன் ஆலயம்தான் அனைவர் மனதிலும் வரும். காரணம், ராகு தோஷம் உள்ளவர்கள் தமது தோஷத்தை கலைத்துக் கொள்ள அந்த ஆலயத்துக்கு தான் செல்கிறார்கள். ஆனால் அந்த ஆலயத்தின் முக்கியமான மற்றொரு மகிமை குறித்து பலரும் அறிந்திருக்கவில்லை. அந்த ஆலயத்தில் தான் மிகப்பெரிய பைரவர் சன்னதி உள்ளது. சோழ மன்னர்கள் அரசாண்ட காலத்தில் அவர்கள் தமது அரண்மனையை பாதுகாக்க நான்கு புறங்களிலும் துர்க்கை, விநாயகர், முருகன் மற்றும் பைரவர் என்பவர்களுக்கு சன்னதிகளை அமைத்து பூஜை செய்து வந்தனர். துர்க்கை அம்மனின் சன்னதிக்கு பின்புறமாக ஞானவாபி குளம் உள்ளது. அதன் கரையில் நாகதோஷத்தை நீக்கிக் கொள்ள நாகர்கள் அமர்ந்து உள்ளனர். அதன் எதிரில் தான் கொடிமர விநாயகரும் சன்னதியில் அமர்ந்துள்ளார். பார்வதி நின்று கொண்டே பரமேஸ்வரரை நினைத்து தவம் இருந்தாள். பார்வதியின் கடுமையான தவத்தை கண்ட சிவனார் அவள் வேண்டுகோளை ஏற்று அவளுக்கு ஜடைமுடியுடன் காட்சி தந்து அவளை அங்கேயே துர்க்கையாக இருந்து கொண்டு மக்களின் துயரங்களை துடைத்து அருளுமாறு கூறினார். இங்கு வந்து உன்னை ராகுவும் கேதுவும் வணங்குவார்கள். நீ அவர்களால் ஏற்படும் தோஷங்களை கலைத்துக் கொண்டிருப்பாய். இத்தனை பெருமைகளையும் பெற்ற இந்த தலைமை என்னுள் பாதியாக உள்ள உனக்கு பெருமை சேர்க்கும் தலமாக அமைந்து இருக்கும் என கூறினார். அது முதல் இங்கு உள்ள துர்க்கை மகிஷாசுரன் தலைமீது நின்று கொண்டு சிம்ம வாகனத்துடன் சாந்த முகத்தோடு எட்டு கைகள் மற்றும் நான்கு கண்களையும் கொண்டு காட்சி தருகிறாள். அவள் கைகளில் சங்கு, சக்கரம், கத்தி, கிளி, வில், அம்பு போன்றவை உள்ளன. ஒரு கையால் அபாய முத்திரை, மற்றொரு கையில் கேடயம் கொண்டு காட்சி தருபவள். எப்போதுமே ஒன்பது கஜ புடவையுடனே காட்சி அருள்கிறாள். ராகு பகவான் தினமும் இங்கு வந்து தனது அன்னையாக துர்க்கையை பூஜிப்பதால் ராகு பகவானின் பூஜை காலமான அந்த ராகு காலத்தில் வந்து எவர் ஒருவர் துர்க்கையை பூஜிக்கின்றார்களோ அவர்களை தனது தாயாரான துர்க்கையின் பூஜையினுள் தன்னுள் கலந்து கொள்ளும் பக்தர் என கருதும் ராகு பகவான் அவர்களுக்கு எந்த கெடுதலையும் செய்யாது நல்லதே செய்வாராம். அதனால் தான் இந்த தலத்தில் ராகு காலத்தில் வந்து பூஜைகளை செய்து துர்க்கை வேண்டுவது வழக்கமாக உள்ளது. அது மட்டுமல்லாது செவ்வாய் கிரகமும் இங்கு வந்து அன்னைக்கு சிவப்பு பூக்களை போட்டு பூஜிக்கின்றாராம். துர்க்கைக்கு சிவப்பு மாலை சாத்தி வேண்டிக் கொண்டால் செவ்வாய் தோஷமும் விலகுமாம். இங்கு வந்து துர்க்கை வணங்குவதால் கிடைக்கும் பலன்கள்: ராகு மற்றும் செவ்வாய் தோஷம் நீங்கும், மனதுக்கம் விலகும், காரிய வெற்றி கிடைக்கும். பசுனை அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்தால் திருமண தடைகள் பெண்களுக்கு விலகும், குடும்ப வாழ்க்கை அமைதியாகும். எலுமிச்சை மாலை அணிவித்து வேண்டிக் கொள்வதன் மூலம் தீராத நோய்களும் தீரும். சிவபெருமான் அங்கு தனது அம்சமாக விளங்கும் பைரவர் உருவில் தனி சன்னதியில் இருந்தவாறு பல நன்மைகளை பக்தர்களுக்கு செய்து வருகிறார். தமிழ்நாட்டின் பைரவர்களுக்கு வேறு எந்த ஆலயத்திலும் அத்தனை பெரிய சிலை அமைக்கப்பட்டு வணங்கப்படுவதாக தெரியவில்லை. பைரவருக்கு எதிரில் நந்தியும் உள்ளது. அந்த பைரவர் வேண்டியதை கொடுப்பவர், மிகவும் சக்தி வாய்ந்தவர், அற்புதமானவர். அவர் சந்நிதியில் என்ன செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை கூறியுள்ளேன். அந்த பூஜைகளை எப்படி செய்ய வேண்டும் என்று அங்குள்ள பண்டிதர்கள் மூலம் அறிந்து கொள்ள வேண்டும். தேய்பிறை அர்ச்சனை குழந்தை பேறு கிடைக்கும். வளர்ப்பிறையில் அர்ச்சனை வறுமை நீங்கும். பதினோரு அஷ்டமிகளில் பைரவ தீபம் ஏற்றுவது. சிறு சிறு மிளகுகளை சிறு மூட்டையாக துணியில் கட்டி அதை திரியாக உபயோகித்து நெய் அல்லது எண்ணெய் விளக்கு ஏற்றுதல். இழந்த சொத்துக்கள் கிடைக்கும். ஒன்பது சனிக்கிழமைகளில் நான்கு நான்கு பைரவ தீபம் சனிதோஷம் நீங்கும். பயம் அச்சம் விலக ஒன்பது அஷ்டமிகளில் அர்ச்சனை. தீராத நோய்கள் தீர பைரவர் ஹோமம் செய்து அபிஷேக தீர்த்தத்தை உட்கொள்ள வேண்டும்.